உல்லாச உலகம் பயண வழிகாட்டல் சேவை. உங்களுக்கு சேவை செய்ய வேண்டே நாங்கள் இருக்கிறோம். ஒன்றுக்கும் யோசிக்கக்கூடாது. நீங்கள் வந்து இந்த காலத்தை, உங்களோட காலத்தை வடிவாக கழிக்க வேணும், எங்கென்றாலும் டூருக்கு போகணும் என்று சொல்லி உங்களோட மனதில் எண்ணம் வந்துட்டா எங்கள்கிட்ட வாங்க. இலங்கையில் உள்ள சகல இடத்துக்கும் உங்களை கொண்டு போகிறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். நீங்கள் தயாரெண்டா எங்களோட தொடர்பை ஏற்படுத்தி கொள்ள வேணும். இப்போ நீங்கள் இங்கே வந்து ஒரு இளம் வயதில் வந்திருப்பீர்கள். இப்போ இன்றைக்கு ருத்திரத்தை எடுத்துக்கொண்டு இருப்பீர்கள். 60-70 வயதுக்கிட்ட வந்துட்டு இப்போ உங்களுக்கு இலங்கையில் போய் எங்கட தமிழ் தேசத்துக்குள்ளே போய் அங்கே தேடி திரிந்து எங்கே நான் முந்தி போகிறேன், நான் இங்கே முதல் வந்த நான் கொண்டு அங்கே தேடினீங்கன்னா ஒன்றும் இருக்காது. ஏனென்று கேட்டால் எல்லாம் தலைகீழாக மாறித்தான் கிடக்கு. அப்போ எது எங்கே எப்படி செய்ய வேணும் என்று நாங்கள் உங்களுக்கு வழி காட்டுவோம். நீங்கள் அப்படியே வந்து எங்களோட தொடர்பு ஏற்படுத்தி போனீங்களா உங்களை நாங்கள் கொண்டு போவோம். உங்களுக்கு கல் அடிக்க வேணுமா? வாங்க, காங்கேசன் துறையில் கொண்டு போய் விடுவோம். நீங்கள் கல் அடிக்கலாம். ஆனால் கல் அடிச்சுட்டு கடலில் இறங்குற விளையாட்டுகள் இல்லை. கல் அடித்தா கல்லடிப்போட நிற்க வேணும். கடலில் இறங்குறான்னு சொன்னால் நீங்கள் யோகி தான் இறங்கணும். நாங்கள் என்னென்று கேட்டால் இங்கே வந்து பெரும் பயிற்சிகள் இன்டர்நெட் மூலமாக கொடுத்து கொண்டிருக்கிறோம். எங்கே கீரிமலை கேணிக்க எப்படி நீந்த வேணும், கீரிமலை கடல்ல எப்படி நீந்த வேணும், காரைநகர் கடல்ல எப்படி நீந்த வேணும் என்றதெல்லாம் எங்கட இன்டர்நெட் பயிற்சிக்கே இருக்கு. அதை விட நீங்கள் வந்து முந்தி சில நேரங்களில் தாமரை குளத்தில் குளிச்சிருப்பீங்க. ஆனால் இப்பெல்லாம் மறந்திருப்பீர்கள். தாமரை குளத்துக்கு கொண்ட போய் நீங்கள் உங்களோட பாட்டுக்கு போய் விழுந்துட்டீர்கள் என்றால், தாமரை செடிக்குள்ளே அப்படியே அம்புட்டீர்கள் என்றால் உங்களை முடுக்க இயலாது, தாமரை செடியை முடுக்கலாம் வந்துடும். அப்போ அதுக்கான பயிற்சியை நாங்கள் அப்படியே கச்சிதமாக தருவோம். அதை விட உங்களோட பிள்ளைகளை நீங்கள் கூட்டி கொண்டு போய்க்க அங்கே கன குளங்கள் கிடக்கு. சட்ட ஒவ்வொரு குளமும் தரவியலுக்குள்ளே கிடக்கிற குளங்கள் வழியே பிள்ளைகள் தண்ணி இருக்குன்னு டக்கண்டு பாஞ்சிட்டு என்றால் சொறி சிடங்கு அது இது என்று சொல்லி எக்கச்சக்கமான பிரச்சனைகள் வந்துடும். அப்போ எந்த குளம் எப்படி இருக்கு, எப்படி செய்ய வேணுமென்றதை நாங்கள் செய்து தருவோம். அப்போ மற்றது நீங்கள் வந்து இங்கே இருந்து வரைக்கு உங்களுக்கு வந்து குளிக்க வேணும் என்று விரும்பினால் இங்கே நீங்கள் போய் குளிக்கிறதுக்கு என்ன உடுப்பு போடுறீங்களோ அதே உடுப்போட அங்கே வாங்க. அப்போ நீங்கள் வந்து இங்கே என்ன உடுப்பு பாவிக்கிறீங்களோ அந்த உடுப்பை, நீச்சல் உடுப்பை நீங்கள் அங்கே கொண்டு வாங்க, அது போடலாம், ஒட்டு பிரச்சனையும் இல்லை. பொம்பளையாக இருந்தால் பொம்பளையில் உடுப்பு, ஆம்பளையாக இருந்தால் ஆம்பளையில் உடுப்பை கொண்டு வந்து நீங்கள் போட்டு நீச்சல் அடிக்கலாம். ஆனால் உண்டு, அப்புறம் அங்கே வந்து நான் செரியோடு தான் நீந்துவன், நான் அவரோடு தான் நீந்துவன் சொல்லி மனுஷனோட நீந்தவன் சொல்லி இங்கே யூரோப்பாவில் நீந்துற மாதிரி அங்கே நீந்தலாது. அங்கே பொம்பளைகள் என்றால் பொம்பளையல், ஆம்பளைகள் என்றால் ஆம்பளை. பொம்பளைகளுக்கு நாங்கள் அங்கே என்ன செய்வோம்னா எங்கட அங்கத்தை காவல்துறையை வச்சு அப்படியே பெண்களுக்கான பாதுகாப்பை நாங்கள் கச்சிதமாக கொடுப்போம். ஆண்கள் அங்கே நுழையவே முடியாது, தெரியும். அப்படிதான் நாங்கள் செய்வோம். மற்றது சின்ன பிள்ளைகளுக்கு 6 வயதுல இருந்து 60 வயது, 60 வயதுக்கு மேற்பட்டாக்களுக்கு இந்த பயிற்சிகள் எல்லாம் தேவையில்லை. 6 வயதுக்கு கீழ்பட்டாக்களுக்கு இந்த பயிற்சியெல்லாம் தேவையில்லை. நீங்கள் வாங்கோ, எங்களோட தொடர்பு ஏற்படுத்திக் கொள்ளுங்கோ, உங்களை நாங்கள் கச்சிதமாக கொண்டு போவோம். மற்றது அங்கே உங்களுக்கு தேவையான சகல விதமான சாப்பாடு, தங்குமிடம், வாகனம் எல்லாத்தையும் சரியாக செய்து தரக்கூடிய ஒரு நிறுவனம், நம்பிக்கையான நிறுவனம் என்றால் நாங்கள் தான். எங்களை விட்டால் உங்களுக்கு வேற வழி இல்லை. ஆகவே இலங்கைக்கு சுற்றுலாவுக்கு போகிற புலம்பெயர் தமிழர்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய ஒரு வெப்சைட் என்றால் ullasaulagam.com.